ஏரேல் ஏழும் வென்று ஏர்கொள் இலங்கையை நீரே செய்த நெடுஞ்சுடர் சோதி தேரேல் என்னை உன் பொன்னடிச் சேர்த்தொல்லை வேறே போக எஞ்ஞான்றும் விடலே என்று பாடுகிறார். எம்பெருமான் ஆழ்வாரிடம் நான் எனது என்று இருந்து அதன் பின் இப்போது நல்லபடியாக இருக்கிற இருப்பையும் கூறிவிட்டீர், இனி நான் செய்ய வேண்டியது ஒன்றும் இல்லையே என்றிட, அதற்கு ஆழ்வார், பிரானே, நீர் என்னை எந்த இடத்தில் வைத்திருக்கிறீர் என்பதை சற்று எண்ணிப்பாரும். இந்த சம்சார நிலத்திலே நான் இருக்கிற இருப்பை நம்பி நீர் கைவிடலாகுமோ? நப்பின்னை பிராட்டியை மணமுடிப்பதற்கு தடையாக எதிர்த்து வந்த 7 ரிஷபங்களையும் வெற்றி கொண்டவனே, எவ்விதம் ராவணன் தன் மனைவிமார்களுடன் சேர்ந்து இருந்தானோ அதே போல ராமனும் சீதையும் சேர்ந்திருக்க சம்மதம் அளித்திருந்தால் அவன் ஐஸ்வர்யம் கெடாமல் இருந்திருக்குமே என்ற உயர்ந்த உள்ளம் படைத்த ஹனுமனை கொண்டு அழகாக பாதுகாக்கப்பட்ட லங்கையை சாம்பலாக்கியவனே, ராவணனையும் அவன் படைகளையும் அழித்து திருக்கரத்தில் பிடித்த வில்லுடன் நின்ற தேஜஸ் நிறைந்த எம்பெருமானே, நப்பின்னை மற்றும் சீதை விஷயத்திலே விரோதிகளை முடித்தால் மட்டும் போதுமானதாக இருந்தது. அவர்கள் ஏற்கனவே உன் உடைமைகள்தான். என் விஷயம் அப்படியல்ல. என் அகங்கார மமகாரங்களை அழித்துவிட்டோம் என்று நீ எதுவும் செய்யாமல் இருந்தால் அது சரியல்ல. நான் எனக்கேற்ற நன்மைகளை தேடிக்கொள்ள வல்லவன் என்று நீ நம்ப வேண்டாம் என்கிறார். சரி, வேறு என்ன செய்ய வேணும் என்று அவன் கேட்க, என் மனம் திருந்தி உன் திருவடிகளில் நான் சேர வேணும் என்ற எண்ணம் இருக்கும் போதே உன் திருவடிகளில் உள்ள ரேகைகள் போல் என்னையும் ஒன்றாக சேர்த்து கொண்டு விடு. மற்ற விஷயங்களில் நான் ஈடுபட்டு செல்லும்படி என்னை நீ ஒரு நாளும் விடாமல் இருப்பாயாக என்று பிரார்த்திக்கிறார்.